நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற, சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைத்து தோழர்களுக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லோரும் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் மிக ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற, நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் அனைவருமே வந்து பெரிய லட்சாதிபதிங்க, கோடீஸ்வரருங்க கிடையாது. கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சு கோடீஸ்வரனாக வாழணும் அப்படிங்கிறத விட வாழ்க்கை முழுக்க சுயமரியாதையோடு வாழறது தான் மிக ஒரு முக்கியமான விஷயம். எந்த நிலையிலையும் யார்கிட்டையும் கையேந்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் இந்த ஒரு வீடியோ, சரிங்களா? திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சியில் பென்ஷன் திட்டத்தை கொண்டு வரதா சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக கொண்டு வந்துடுவாங்க. பிற்காலத்தில் அரசு பணியில் இருக்கிற வரைக்கும் வருமானம் வரும். அந்த பணி முடிவடைஞ்ச பின்னாடி உங்களுடைய சுயமரியாதையை காப்பாற்றுற பணம் தான் அந்த பென்ஷன் பணம். நீங்கள் பணியில் இருக்கும்போது எவ்வளோ பணம் வேண்டுமானாலும் சம்பாதிச்சிருக்கலாம், எவ்வளோ பணம் வேண்டும்னாலும் செலவு பண்ணியிருக்கலாம், சரிங்களா? மொத்த பணத்தையும் பிள்ளைகளுக்கு அல்லது உறவினர்களுக்கு நீங்கள் வந்து செலவு செஞ்சு அந்த பணத்தை முழுமையாக இல்லாமல் கூட பண்ணியிருக்கலாம், சரிங்களா? மொத்த பணத்தையும் பணி முடிவடைகிற சமயத்தில் நீங்கள் வந்து செலவு பண்ணியிருக்கலாம். பணி நிறைவடைந்து சில வருடங்களில் உங்களுக்கு வந்த மொத்த பணமும் நீங்கள் வந்து காலி பண்ணியிருக்கலாம், சரிங்களா? அடுத்ததாக காலி எப்படியோ ஒரு விதத்தில் அந்த பணம் உங்கள் கையிலேருந்து விரயம் ஆயிரும். ஆனால் இந்த பென்ஷன் பிளான்றது மாதம் மாதம் உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும், சரிங்களா? உங்களுக்கும் சரி, உங்கள் மனைவிக்கும் சரி, அந்த பணம் வந்து வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் உங்கள் பிள்ளைகள் கட்டியோ அல்லது உறவினர்கள் கட்டியோ வயதான காலகட்டத்தில் நூறு குடு ஐம்பது குடுன்னு சொல்லி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் மிக மிக முக்கியம். இப்போதைக்கு தெரியாது. இந்த மாதிரி பணம் செலவு பண்ணிவிட்டு பணியில் இருக்கும்போது பிள்ளைகளுக்கு செலவு பண்ணிவிட்டு பணி முடிவடைந்த பிறகு அந்த பணத்தை எப்படி கையாளுறது அப்படின்னு தெரியாமல் மொத்தமாக செலவு பண்ணிவிட்டு இப்போ அன்றாடங்காய்ச்சியாக இருக்கிறவங்கள நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? மிக முக்கியமான ஒரு விஷயம், வெறும் நூறு இரநூறுக்கு பென்ஷன் இல்லாமல் செட்டில்மெண்ட் பணத்தை வாங்கி செலவு செஞ்சுட்டு நூறு இரநூறுக்கு தினந்தோறும் அன்றாடங்காய்ச்சிகளாக அரசு பணியில் இருந்தவங்க கையேந்திர நிலையில் வந்து இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு காலம் முழுக்க பிள்ளைகளுக்கு உழைச்சி போட்டவங்க வயதான காலகட்டத்தில் நூறு ஐம்பதுக்கு இன்னமும் சித்திரவதைப்படுறாங்கன்றதை இப்போதைய நண்பர்கள் தோழர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிக்கணும். நான் அதை வந்து உங்களுக்கு நான் பார்க்கறதுனால நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஆக எப்படி ஒரு சூழல் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எப்படியாவது ஒரு எப்பாடுபட்டாவது அரசு பணியை நண்பர்களை கைப்பற்றிடுங்க. சரிங்களா? பென்ஷன் திட்டத்தை வெகு விரைவில் இந்த அரசு நிறைவேற்றிரும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். நிறைவேற்றுவாங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கையோட இறுதி காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். சரிங்களா? இந்த வீடியோ நண்பர்களே விழிப்புணர்வோடு இருங்க. நிறைய தேர்வுகள் வர காத்து இருக்கிறது. இப்போ இருந்தே படிக்காதவங்க ப கால விரயம் பண்ணாமல் படிக்க ஆரம்பிச்சிருவங்க. டிஎன்பிஎஸ்சி அதோ அல்லது மற்ற போட்டித் தேர்வுகளுக்கு கால்பர் பண்ணல, அறிவிப்புகள் வெளிவரல அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்துடாதீங்க. அறிவிப்புகளுக்கு முன்பு ஒரு மூன்று மாதம், அறிவிப்புகளுக்கு பின்பு ஒரு மூன்று மாதம், ஆறு மாதம் கடினமாக உழைச்சா வெற்றி பெற்றலாம். தேர்வுகள் நிறைய வர காத்துக்கிட்டு இருக்கு, பணியிடங்கள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதனால் நண்பர்களே விழிப்புணர்வோடு இருங்க. நன்றி.